ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்மபூமி முதலாம் ஆண்டு பாத யாத்திரை தொடங்கி இன்னைக்கு நாற்பத்தி நாலாவது நாள். நாம் நாக்பூர் சிட்டிக்குள்ளே இருக்கிறோம். இந்த பதிவு எதுக்குன்னா, நாம் வந்து பறக்கும் பாலம், அதுக்கு மேலே இருக்கிற மெட்ரோ ரயில் பாலம், ரொம்ப தூரமாக அதுக்கடியில் தான் பயணிக்கிறோம். ஏன்னா இங்கே வந்து அந்த பறக்கும் பாலத்தில் வரைபடம் வந்து வரைஞ்சிருக்கிறாங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது வந்து கையிலேயே வந்து வரைகிறாங்க. அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதை நான் உங்ககிட்ட முடிஞ்ச அளவுக்கு காட்டுறேன். மெட்ரோ பாலத்தையும் உங்ககிட்ட பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா இது நம்ம தாண்டி வந்ததில் ரெண்டாவது பாலம், ரெண்டாவது பறக்கும், அதாவது ரெ- ரெண்டாவது மெட்ரோ பாலம். ஹைதராபாத்தில் கூட சின்னதாக க கிராஸ் பண்ணி வந்துட்டோம். ஆனால் இது வந்து ரொம்ப தூரமாக வந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த மெட்ரோ ரயில்வே பாலத்தை அந்த வந்து அந்த ஜங்ஷனோட இதை வந்து கட்டடத்தில் கை வண்ணத்திலே வந்து பெயிண்ட் பண்ணிட்டுக்கிறாங்க. அதை உங்கள்கிட்ட காட்டுறேன். ஜெய் ஸ்ரீராம். பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். கையிலே வந்து வரைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னமும் அந்த பெயிண்ட் வந்து கையில் வரைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் உங்ககிட்ட நான் காமிக்கணும்னு ஆசைப்பட்றேன். பாதி பெயிண்ட் வந்து வரைஞ்சிட்டாங்க, பாதி வந்து வரைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க ஆட்கள். அது வந்து உங்களால் சரியாக பார்க்க முடியாது. ஏன்னா அந்த கட்டம் கட்டமாக இருக்கும் பாருங்க, அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பின்னாடி இருக்கிறது தான் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கீழே வந்து பறக்கும் படை வந்து பாலம், அது கீழே ஒரு பாலம், அதான் வந்து பரபரப்பாக சாலை சாலை போயிட்டு இருக்குது. நம்ம அது கீழே தான் நிழல்லாம் கொஞ்ச நேரம் நின்று ஓய்வு எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்மபூமி முதலாம் ஆண்டு வெற்றிகரமாக நாற்பத்தி நாலாவது நாள் வெற்றிகரமாக போயிட்டு இருக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம்.